எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ஜிஓஸ் எங்ககிட்ட ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ஸ் தான் இது. ஸோ ஆல்ரெடி நம்ம சின்ன கிளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவை வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு முழு வீடியோ பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் அந்த டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளியரே ஆகலை. ஏன் ஆகலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய இது மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ இப்போ நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜிஓக்குள்ளே இந்த பிரசிடென்ட்டு, செக்ரட்டரி, ட்ரெஷரர்லாம் இருப்பீங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டிஸ் இருப்பீங்க. இவங்களாம் வந்து Salary எடுக்கலாமா, அப்படி எடுக்கிறதா இருந்தால் எவ்வளோ எடுக்கலாம், இது எப்படி வந்து லீகலைஸ் நம்ம பண்ணலான்றது ஒரு பதிவு தான் இது. ஏன்னா இதில் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் வர ஆரம்பிக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சில என்ஜிஓஸ் நான் கேள்விப்பட்ட மாதிரி ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி போடுற மாதிரி நோட்டீஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டிலேருந்து ஆஃபீஸர் வராங்க, எதுக்காக உங்களுக்கு இன்கம் டேக்ஸில் நோட்டீஸ் வருது, ஸோ இதை எப்படி நீங்கள் ஒழுங்குபடுத்தணுன்றதுக்கான பதிவு தான் இது. ஸோ இது நிறைய பேர் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே ஜஸ்ட் ஒரு சர்டிஃபிகேட்ஸ் பண்ணி தரதை மட்டும் பண்ணிவிட்டு இந்த லீகல் கைடன்ஸ் யாரும் தர மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி இதை பற்றி சின்ன பதிவாக போட்டிருந்தோம், அது ரொம்ப ரீச் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழு வீடியோவை பார்த்தீங்கன்னா இதை பற்றி போட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் கைட் பண்ணலான்றத நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு NGO இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குகிற டொனேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சர்வீஸுக்காக தான் நீங்கள் வாங்குறீங்க. அந்த சர்வீசஸ்க்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் டொனேஷன் வாங்குறீங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டொனேஷனில் இருந்து எனக்குன்னு எதுவும் எடுத்துக்க கூடாதா? அது பார்த்தீங்கன்னா இப்போது உங்கள் NGO-வில் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் இருப்பாங்க, Advocate இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ப்ரொஃபஷன்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குலாம் எப்படி Salary தர்றது? மேபி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டன்ட் யாருன்னா வச்சுருப்பீங்க, அவங்களுக்குலாம் எப்படி நம்ம Salary தர்றது? ஸோ அப்படி பார்த்தா Salary எதுவுமே தரவே கூடாதா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ இது Salary கொடுக்கவே கூடாதுன்றது எந்த ஒரு இதுவுமே ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. Salary நீங்கள் தரலாம். அந்த சேலரியை எப்படி நீங்கள் லீகலைஸாக நீங்கள் Salary கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லீகலைஸாக பண்ணுறதுன்றது ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருது. இந்த அஞ்சு லட்ச ரூபா என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி நான் சொல்கிறது ஒரு மந்த்லி ஒரு ஆசிரமம் வச்சுருக்காங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வருது அப்படின்னா இந்த அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்தை நீங்கள் பாதிக்கு பாதி எடுத்துருவாங்க சேலரின்னு சொல்லிட்டு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தில் மாட்டிப்பீங்க. ஸோ பாதிக்கு பாதி அமௌண்ட்டை நீங்கள் வந்து உங்களுக்கு சேலரின்னு சொல்லிட்டு நீங்களே போட்டு எடுக்கிறதுனால இது உங்களுக்கு பர்சனல் நீடுக்காக நீங்கள் எடுக்கிற மாதிரி கன்வெர்ட் ஆகிடுது. இப்போது ஒரு NGO நான் நேம் மென்ஷன் பண்ண விரும்பலை, அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி தான் இது. அதுக்கான ஒரு முன்னுதாரணமாக தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீகலாக என்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா அவர் வந்து கெயின் பண்ணுறாரு. மாதத்துக்கு ஆறு லட்சம் கெயின் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா சர்வீசஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, பண்ணாமல் கிடையாது. ஆனால் என்னென்னா Salary போட்டு அங்கே எடுக்கும் போது இன்கம் டேக்ஸ்லாம் டேரெக்டாக நோட்டீஸ் ஒன்று வருது. என்னென்னு வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேலரிக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு வருது. ஸோ இதை எப்படி நம்ம வந்து டேலி பண்ணணும், எப்படி லீகலைஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டொனேஷன்ஸும் பர் மந்த் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். பர் மந்த் ஆறு லட்சம்னும் போது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்துடுது அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க. ஸோ இதுதான் சொன்னேன், ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து வந்து உங்களுக்கு பெனால்ட்டி விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுக்கு. ஸோ அப்படி வராங்கன்னும் போது நீங்கள் ப்ராப்பராக உங்களோட அக்கௌண்ட்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இது வந்து டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே நீங்கள் போச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டணுன்றது ரூல். ஸோ அப்போ டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேலே நீங்கள் போகிறீங்கன்னும் போது முதல்ல நீங்கள் வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் எப்படி நீங்கள் காட்டணும். ஃபஸ்ட்டு உங்களோட ஐடி ஆடிட்டிங்கு டென் பி இதை வந்து ப்ராப்பராக நீங்கள் ஃபைல் பண்ணணும். இதை ப்ராப்பராக ஃபைல் பண்ணிங்கனாலே இது வந்திருக்க அமௌண்ட் எல்லாமே டொனேஷன்ஸ் தான், இது வந்து நாங்கள் சேரிட்டிக்காக தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றதானே முழு எவிடன்ஸு இந்த டென் பி தான். ஸோ அப்போ உங்களோட ஆடிட்டிங், ஐடி, உங்களோட ஆக்டிவிட்டி ரிப்போர்ட்டு, உங்களோட டென் பி இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டு இதில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுலேருந்து எந்த லீகலாக நீங்கள் மாட்ட மாட்டீங்க. செகண்டு, இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸில் நோட்டீஸ் வரும். நீங்கள் முழு முழு அமௌண்ட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டொனேஷனை ஏன் க்ளைம் பண்ணுறீங்க, அதை பாதி பாதி அமௌண்ட்டை மோஸ்ட் ஆஃப் the அமௌண்ட்டை நீங்கள் வந்து டொனேஷன் சாரி உங்களோட சேலரிக்கு ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ டொனேஷன் வந்த அமௌண்ட்டு உங்களுக்கு சேலரி முழு சேலரியாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதில் எவ்வளோ பர்சன்ட் எடுக்கணுன்றது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட டொனேஷனாக சாரி உங்களோட சேலரியாக நீங்கள் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி மந்த்லி ஒரு அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ வருது அப்படின்னா, இதில் நீங்கள் பர் மந்த்துக்கு உங்களோட ஆக்டிவிட்டிக்கு போக நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபஷன்ஸை உங்களோட NGO-வில் ஒர்க் பண்ணுற ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட வாலண்டியர்ஸாக இருக்கலாம், இல்லை ட்ரஸ்டிஸாக இருக்கலாம், மேபி நீங்கள் வந்து ஒரு சிஇஓ, ஒரு பிரசிடென்ட், யாராக இருந்தாலும் சரி. இப்போ இதில் வந்து முழு ஆக்டிவிட்டிக்கு நீங்களே இதில் வரீங்க, நீங்கள் எந்த விதமான ஒர்க்குமே நீங்கள் பண்ணலை, நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு மட்டுமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கம்பல்சரி இதுலேருந்து நீங்கள் சேலரி எடுத்ததாகணும். ஏன்னா உங்களோட பர்சனல் எடுக்க உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு தேவைப்படும். இந்த முழு நேரமாக இதை நீங்கள் பண்ணுறதுனால சேலரி எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த சேலரியை வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ப்ராப்ளத்தையும் சிக்க மாட்டீங்க. இது ஏன் நீங்கள் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் எடுங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக நீங்கள் எடுக்கும் போது, அதாவது பாதிக்கு பாதி ஒரு அஞ்சு லட்சம் வருதா ரெண்டரை லட்சமே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கேள்விகள் ரைஸ் ஆகும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஷார்ட் பட்டி ஒரு தேர்ட்டியில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் எடுக்கிறீங்க. எடுத்துகிட்டு நீங்கள் மட்டும் எடுத்துக்கக்கூடாது. இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெம்பர்ஸ்க்கு கொடுக்குறதா இருக்கட்டும், உங்களோட ப்ரொஃபஷனல் ஃபீஸ் தரதா இருக்கட்டும், ட்ராவல் எக்ஸ்பென்சஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஓவராலாக நீங்கள் கவர் பண்ணணும் இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டில். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இன்கம் டேக்ஸில் நீங்கள் ப்ராப்ளமாக ப்ராப்ளம் மாட்டாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ இது ஏன் நான் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்க சொல்கிறதுக்கு ரீசன் இதுக்காக தான். ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முதல்ல உங்களுக்கு மைண்டில் வச்சுங்க, இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்டே மைண்டில் வச்சுங்க, அப்போ தான் கொஞ்சம் கூட குறைச்சல் ஆகும். ஸோ இதை பண்ணால் தான் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. சப்போஸ் இந்த தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட்டை நீங்கள் எப்படி எடுக்கணுன்றது சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ தேர்ட்டி பர்சன்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் அது உங்களுக்கான டீலில் நீங்கள் ப்ராப்பராக இதை மென்ஷன் பண்ணி இந்த ப்ரொவிஷனை நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் சப்போஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் போடலன்னா கூட அமெண்ட் பண்ணி இந்த ப்ரொவிஷனை உங்களோட பைலால இல்லை டீலில் நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு பிற்பாடு பார்த்தீங்கன்னா போர்டு மீட்டிங்கில் ரெசல்யூஷனை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பாஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்ஸை நீங்கள் கிளைம் பண்ணி எடுக்க முடியும்.
இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. இதை இதை தாண்டி இது மட்டும் போதுமா, இதுக்கு மேலே வேறு எதுவும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து உங்கள் ஐடி ஆடிட்டிங்கில் இதை கொண்டு வரணும். ஸோ எல்லாருமே அமௌண்ட் எடுத்துகிட்டு சேலரி எடுத்துகிட்டு இதுலையுமே நீங்கள் கணக்கு காட்டாமல் போயிட்டீங்கன்னா இந்த கணக்கு எதுலையுமே டேலி ஆகாது. ஸோ கம்பல்சரி என்ன ஆகும்னா இன்கம் டேக்ஸில் நீங்கள் ஐடியை ஃபைல் பண்ணும்போது, ஆடிட்டிங் ஃபைல் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த பர்டிகுலர் அமௌண்ட் எங்கே போச்சுன்ற கேள்வி வரும். அப்போ நீங்கள் சேலரியை கொடுத்தோன்னு சொல்லும் போது இப்போ உங்களை ஆடிட்டிங்கில் இது டேலியே ஆகாது இந்த அமௌண்ட்டு. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் டீடில் வந்து கொண்டு வரணும், ப்ரொவிஷன் கொண்டு வரணும். நெக்ஸ்ட் போர்டு ரெசல்யூஷன்லேயும் நீங்கள் கொண்டு வரணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக எடுக்கிறீங்க, எதுக்கு எடுக்கிறீங்கன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் எடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஹேண்ட் கேஷாக எதுவுமே நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கக்கூடாது. இது எப்படி எடுக்கணும்னா நீங்கள் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் தான் பண்ணணும். அக்கௌண்ட் டிரான்சாக்ஷனில் அந்த பர்டிகுலர் பர்சனோட பேன் நம்பரை மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்போ யாருக்கு கொடுக்க போகிறீங்கன்றதை நீங்கள் உங்கள் மினிட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணி இந்த நபருக்கு இவ்வளோ சேலரி நான் கொடுக்குறேன்னு சொல்லி டிரான்ஸ்பரன்சியை நீங்கள் பண்ணால் மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அப்படி நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு அக்கௌ டு அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஷாக எடுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. இன்கேஸ் நீங்கள் வந்து இது கேஷாக எடுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யாருக்குன்னு சொல்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துக்கிறேன்னு கொடுத்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்பரன்சியில் வந்துடும். கம்பல்சரி உங்களுக்கு ஐடியில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இது வந்து உங்களுக்கு இதோட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எயிட்டி ஜி கேன்சல் ஆகிடும். ஸோ எயிட்டி ஜி கேன்சல் ஆகுது மட்டும் நிற்கன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் எஃப்சிஆர் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்சிஆருக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்கள் ஆக்டிவிட்டி, ஆனுவல் ரிப்போர்ட்டு, ஆடிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகணும். இது எதுவுமே மேட்ச் ஆகாமல் இந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனானிமஸாக உங்களுக்கு வெளியில் போகுதுன்ற பட்சத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமார்க்கில் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வேணால் உங்களுக்கு அந்த டேக்ஸ் ஸ்லாப் மாதிரி உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். அதாவது ஒரு பர்டிகுலர் ஒரு அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அது எக்ஸாம்பிளுக்கு தான் போடுறேன். ஆனால் அப்படியே நீங்கள் பண்ணக்கூடிய எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஒரு செட் ஆஃப் ஸ்க்ரீனில் நான் போடுற பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டை எப்படி உங்களோட பிரசிடென்ட்டு, செக்ரட்டரி, உங்கள் ட்ரெஷரரு எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், எப்படி நீங்கள் சேலரி எடுக்கலாம், எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் எடுக்கலாம் பர் மந்த்ன்றதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெஜாரிட்டி ஆஃப் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து சேலரி சேலரின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் மெம்பர்ஸை வந்து நான் சேலரி பர்சனாக தான் நீங்கள் உங்கள் ட்ரஸ்ட்டில் காட்டணும். எல்லாருக்குமே சேலரி சேலரி சேலரின்னு போட்டிங்கனாலுமே ப்ராப்ளம் தான். ஸோ மெஜாரிட்டி வந்து நான் சேலரி பர்சனாக இருக்கணும், மைனாரிட்டி உங்களுக்கு சேலரி பர்சனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்துக்குங்க. முதலாவது உங்களுக்கு பிரசிடென்ட்டு, செக்ரட்டரி இந்த மெயின் பொறுப்பில் இருக்கிறவங்க சேலரி எடுக்கிறதுன்றது என்ன கேட்டிங்கன்னா தவறு தான். ஆனால் வேறு வழி இல்லை, நீங்கள் வேறு எந்த ஒர்க்கும் பண்ணல, ட்ரஸ்ட்டுக்குன்னே முழுவாக முழுசாக உங்களை அர்ப்பணிச்சிட்டிங்க, நீங்கள் இந்த சோஷியல் ஆக்டிவிட்டி மட்டும் தான் பண்ணுறீங்கன்னும் போது வேறு வழி இல்லை. இந்த இந்த பர்சன்ட் அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேலரி எடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை டீடில் மென்ஷன் பண்ணிக்கோங்க, போர்டு ரெசல்யூஷன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இதுதான் நீங்கள் வந்து உங்களை என்ஜிஓவில் இருக்கிற டொனேஷன் அமௌண்ட்டை சேலரியாக நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரே வழி. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த நாளைக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி, எஃப்சிஆர்ஏ, இந்த எயிட்டி ஜி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நீங்கள் சிக்க மாட்டீங்க. ஸ்மூத்தாக இங்கே என்ஜிஓஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், ரன் பண்ணலாம். Thank you so much.